புதுச்சேரியில் படுகொலை செய்யப்பட்ட சிறுமி ஆர்த்தியின் இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு நீதி கேட்டு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். மேலும் அவர் உடலுடன் அவருக்கு பிடித்த ஆடைகள் மற்றும் டெட்டிபேர் எனப்படும் பொம்மைகள் அடக்கம் செய்யப்பட்டது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. புதுச்சேரியில் படுகொலை செய்யப்பட்ட 5ஆம் வகுப்பு மாணவி ஆர்த்தி உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதன்படி ஆர்த்தி இல்லத்தில் இருந்து புறப்பட்ட அவரது இறுதி ஊர்வலமானது சோலை நகர் பாப்பம்மாள் சுடுகாட்டில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதற்காக எஸ்பி தலைமையில் 5க்கும் மேற்பட்ட போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனர். இதனிடையே மாணவியின் இறுதி ஊர்வலமானது காலை துவங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு ஆர்த்திக்கு நீதி கேட்டு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். ஆர்த்தியின் இறுதி ஊர்வலமானது சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது. இறுதியாக அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட பொழுது அவருக்கு பிடித்தமான டெட்டிபேர் மற்றும் பொம்மைகள், அவரது பிடித்த ஆடைகள் அனைத்தையும் அவருடன் சேர்த்து வைத்து அடக்கம் செய்தது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அரசு இந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், அதுவும் விரைவில் வழங்க வேண்டும் என கோரிக்கைகள் வைத்தனர்.